உலகத்திலேயே tamil மொழிக்கென்று தனியாக ஒரு பல்கலைக்கழகத்தை தஞ்சாவூரில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் நிறுவினார். இரண்டு திராவிட ஆட்சிகளிலும் அது ஊழலாலும் முறைகேட்டாலும் படு பாதாளத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் tamil பயின்ற அப்பல்கலைக்கழகத்தில் தற்போது ஐநூறு மாணவர்கள் மட்டுமே படிக்கிறார்கள். எனவே அது நாக்கின் தரப்புள்ளியை இழந்து தரம் தாழ்ந்துள்ளது. எந்த படிப்பிற்கும் நாக்கின் அனுமதி பெற்றாக வேண்டும், அல்லது சிண்டிகேட் அனுமதியாவது பெற வேண்டும். இந்த இரண்டு அனுமதியும் பெறாமல் tamil பல்கலைக்கழகத்திலும் அதற்கு உட்பட்ட உலக tamil ஆராய்ச்சி நிறுவனத்திலும் கடந்த பத்து ஆண்டுகளாக சித்த மருத்துவம், ஜோதிடம், வர்மக்கலை போன்ற படிப்புகளை நடத்துவதாக விளம்பரம் செய்து சரியாக வகுப்புகள் நடத்தாமல் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. கடந்த ஆட்சியில் உலக tamil ஆராய்ச்சி நிறுவனத்தின் சார்பில் பல நகரங்களில் முகாமிட்டு இச்சான்றிதழ்கள் பல லட்சம் ரூபாய்களுக்கு விற்கப்பட்டன குறித்து பலர் அரசுக்கு புகார் அனுப்பினார்கள். உலக tamil ஆராய்ச்சி நிறுவனத்தில் இந்தி, சமஸ்கிருதம், தெலுங்கு போன்ற மொழிகளும் கற்றுத்தரப்படும் என விளம்பரப்படுத்தப்பட்டதை எதிர்த்து மாணவ அமைப்பினர் போராட்டத்தில் குதித்தார்கள். அப்போது அது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு அதன் பிறகு இன்று வரை அப்படிப்புகளுக்காக தொடர்ந்து போலி சான்றிதழ்கள் விற்கப்பட்டு வருகின்றன. இது குறித்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் நீதிமன்றங்களில் வழக்கு தொடுத்தன. அவ்வழக்குகள் மீதான விசாரணை மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி புகழேந்தி அவர்கள் tamil பல்கலைக்கழகத்தை கடுமையாக சாடியுள்ளார். முறையாக யூஜிசி, நாக், சிண்டிகேட் என யாரிடமும் அனுமதி பெறாமல் இந்த படிப்பை எப்படி நடத்தினீர்கள்? இதுவரை எத்தனை பேருக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளன? தன்னிச்சையாக செயல்பட்ட துணைவேந்தர் மற்றும் பதிவாளர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். tamil பல்கலைக்கழகத்திற்கு நிதி நல்கை வழங்கும் tamil வளர்ச்சி இயக்குநரும் சிண்டிகேட் உறுப்பினரும் உலக tamil ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநருமான அருள் நடராசன் அவர்களே இந்த குற்றங்களுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பது நடுநிலை கல்வியாளர்களின் கருத்தாக ஒலிக்கிறது. கடலூர் அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரை கொன்று எரித்த வழக்கில் மூன்று நாட்களாக துப்பு கிடைக்காமல் போலீசார் திணறி வருகின்றனர். தொடர் விசாரணையில் எந்த துப்பும் கிடைக்காமல் திணறிய நிலையில் நேற்று மூன்று டிஎஸ்பிக்கள் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் கொலை நடந்த வீட்டில் இருந்த பொருட்களை வெளியே எடுத்து வந்து ஆய்வு செய்தனர். பின் வீட்டை சுற்றிலும் தடயங்களை தேடினர். அப்போது பக்கத்து வீட்டு சுவரில் இரத்தக்கரை இருந்ததை கண்ட போலீசார் தடயவியல் நிபுணர்களை வைத்து சுவற்றில் இருந்த இரத்தக்கரை மாதிரியை சேகரித்து ஆய்வுக்கு அனுப்பி வைத்தனர். அதைத் தொடர்ந்து போலீசார் பக்கத்து வீட்டை முழுமையாக ஆய்வு செய்து சில தடயங்களை சேகரித்தனர். தொடர்ந்து அந்த குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் உள்ளிட்ட நான்கு பேரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நீலகிரியில் பெய்து வரும் தொடர் மழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக ஊட்டி, குந்தா, கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. மழைக்கு இதுவரை பத்து வீடுகளில் பக்கவாட்டு சுவர் இடிந்து சேதமாகியுள்ளது. அந்தந்த பகுதி வருவாய்த்துறை சார்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிப் பொருட்கள் வழங்கியுள்ளனர். மாவட்டம் முழுவதும் நேற்று மாலை வரை முப்பது பேர் நிவாரண முகாம்களில் தங்கியுள்ளனர். பொய்த் தகவலுடன் வழக்கு தொடர்ந்த போக்குவரத்து கழக முன்னாள் ஓட்டுநருக்கு ஐம்பது ரூபாய் அபராதம் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விழுப்புரத்தில் உள்ள அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநராக பணியாற்றியவர் சீனிவாசன். கடந்த மாதம் பணி ஓய்வு பெற்றார். ஓய்வுக்கு முன் உயர்நீதிமன்றத்தில் இவர் தாக்கல் செய்த மனுவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது ஜூன் பத்தாம் தேதி பிறந்தேன். பள்ளி மாற்று சான்றிதழில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கில் பிறந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டையிலும் இதே ஆண்டுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை நான் கவனிக்கவில்லை, தவறுதலாக குறிப்பிட்டுள்ளனர். இது குறித்து நான் அனுப்பிய மனுவை போக்குவரத்து கழக நிர்வாகம் பரிசீலிக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. மனுவை விசாரித்த நீதிபதி பரத சக்கரவர்த்தி பிறப்பித்த உத்தரவில், இந்த வழக்கு பொய் மூட்டைகளை கொண்டுள்ளது. அவர் தாக்கல் செய்த ஆவணங்களை பரிசீலித்தால் ஒரு வயதில் தட்டு தடுமாறி பள்ளிக்கு சென்று பதிமூன்று வயதில் பிளஸ் டூ முடித்திருக்க வேண்டும். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானின் இந்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஐம்பது ரூபாய் வழக்கு செலவு தொகை விதிக்கப்படுகிறது. அதை மதுரையில் உள்ள காந்தி நினைவு மியூசியத்திற்கு நேரில் செலுத்த வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ரேஷன் கார்டு அச்சிடும் இயந்திரங்கள் சரிவர இயங்காததால் பணம் செலுத்தியும் நகல் கார்டு அனுப்புவதில் அதிகாரிகள் தாமதம் செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ரேஷன் கார்டு தொலைத்தவர்கள் கார்டில் உறுப்பினர் சேர்த்தல், நீக்கம், முகவரி மாற்றம் என திருத்தம் செய்தவர்களுக்கும் நகல் கார்டு வழங்கப்படுகிறது. இதற்கு பொது விநியோக திட்ட இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். கார்டு கட்டணமாக இருபது ரூபாயும் அஞ்சல் கட்டணமாக முப்பது ரூபாயும் வசூலிக்கப்படுகின்றன. பலரும் நகல் கார்டுக்கு விண்ணப்பித்துள்ளனர். ஆனால் அதை விண்ணப்பதாரர் வீடுகளுக்கு அனுப்பும் பணியில் தாமதம் ஏற்படுகிறது. இது குறித்து உணவு வழங்கல் துறை பணியாளரிடம் கேட்டபோது பல அலுவலகங்களில் கார்டு அச்சிடும் இயந்திரம் சரிவர இயங்குவதில்லை. இதை சரி செய்து தருமாறு உதவி ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பலமுறை வலியுறுத்தியும் தீர்வு கிடைக்கவில்லை. இதனால் தான் தாமதம் ஏற்படுகிறது என்றனர். எனவே இயந்திரம் சரியானால்தான் கார்டு கிடைக்கும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ராமேஸ்வரத்தில் விரைவில் கல்வி சேவை திட்டம் துவக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.